அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா கடல் கடந்த தமிழ், இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. தமிழ் அரிசின்னா கிரேக்கத்தில் என்ன அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். இதை நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி எண்ணு பெயர்கள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். அரிசி தமிழில் வந்து அரிசி கிரேக்கத்தில் ஒரைசா, கருவூர் கிரேக்கத்தில் கரோரா, காவிரி கிரேக்கத்தில் கபிரில், குமரி கிரேக்கத்தில் பார்த்திங்கன்னா குமாரி, தொண்டி கிரேக்கத்தில் திண்டீஸ் என்று அழைக்கப்பட்டது, மதுரை மதோரா, முசிறி வந்து பார்த்திங்கன்னா முசிறில் என்று கிரேக்கத்தில் அழைக்கப்பட்டது. அடுத்த ஒன்று பாருங்கள், எண்ணு பெயர்கள். அதாவது இது உங்களுக்கு தமிழ் எலிஜிபிளில் அடிக்கடி கேட்குறாங்க. ஒன்று, இதோட எண்ணடைகள் ஒரு ஓர். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா ஒருவர் ஒரு மரம் ஓர் உயிர். இரண்டு, எண்ணடைகள் இரு ஈர். எடுத்துக்காட்டு இருவர் இருவகை ஈரெழுத்து. மூன்று, மூ மூ. எண்ணடைகள் மூவர் முத்தமிழ். எடுத்துக்காட்டு. நான்கு, எண்ணடைகள் பார்த்திங்கன்னா நால் நாலு. எடுத்துக்காட்டு நால்வர் நாலு நாள். ஐந்து, எண்ணடை பார்த்திங்கன்னா ஐ. எடுத்துக்காட்டு ஐவர் ஐம்பெருங்காப்பியம். ஆறு, எண்ணடை அரு. எடுத்துக்காட்டு அறுவர் அறுபடை. ஏழு, எண்ணடை பார்த்திங்கன்னா எழு ஏழ். எடுத்துக்காட்டு எழுவர் ஏழிசை. எட்டு, எண்ணடை வந்து பார்த்திங்கன்னா எண். எடுத்துக்காட்டு எண்மர் எண்டிசை. 10, எண்ணடை பார்த்திங்கன்னா பதின் பண். எடுத்துக்காட்டு பதின்மர் பன்னிருவர். கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you.